வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு ஒரு அதிரடியான ஏற்றத்தை காணப்படுது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராத அளவுக்கு உயர்ந்திருக்கு. இந்த எதிர்பாராத ஏற்றம் மேலும் ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 105 காணப்படுது. கடைசியாக 2 ரூபாய் விலையேற்றத்தோடு 107 ரூபாவாக இருக்குது. 8 கிராம் 840 காணப்பட்டது. 16 ரூபாய் விலையேற்றத்தோட நம்மளுக்கு வந்து 856 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 2000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டால் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 5000 வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை நம்ம வந்து அடுத்து 24 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8662 காணப்பட்டது. கடைசியாக 76 ரூபாய் விலையேற்றத்தோட 8738 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை 69,296 காணப்பட்டது. 608 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட 69,904 ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து இது என்னதான் இன்னைக்கு ஏற்றத்தில் காணப்பட்டால் மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரின்னு பார்க்குறப்ப ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த 24 கேரட் தங்கத்தோட 2000, சரிவுன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 3500 வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 7940 காணப்பட்டது. 70 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட கடைசியாக 8010 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 63,520 காணப்பட்டது. 560 ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட 64,080 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1800, சரிவுன்னு பார்க்குறப்போ 3000, 3300, 400 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனுக்கு அவங்க சொல்கிற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக தான் இருக்க போகுது. அதே போல் தங்கத்தின் விலையேற்றத்துக்கு இந்திய பொருளாதார மந்த நிலையை முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. வளர்ச்சி நம்பிக்கை தருவாக இருந்தது. விவசாயம் மற்றும் அதனுடைய சார்ந்த துறையில் 3.8% என்று கணிக்கப்பட்டுள்ளது வளர்ச்சி. இது 2023-24 காலாண்டில் 1.4 இருந்தது. அதே போல் கட்டுமானத்துறை 8.6%, நிதி மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில்துறை சேவை 7.3% அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இது போன்ற துறைகள் ஏற்றமடையும் போது இந்திய பொருளாதாரம் மேலும் ஏற்றமடைவதற்கான வாய்ப்புகளாக இருக்கும். அதே போல் ஒட்டுமொத்தமாக இந்த வருடத்தின் ஜிடிபி ஆனது இந்தியாவில் குறைவாகவே உள்ளது போன வருடத்தை விட. அதனால் நாம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஏற்றத்துக்கு இது முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் உலக சந்தையில் சார்ந்து தங்கம் விலை சரியும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.